Welcome to Manjula Makes. இன்றைக்கி நாம் சென்னை டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கோம். ரங்கநாதன் ஸ்ட்ரீட்னாலே ஹெவி ரஷ்ஷாகவும் நமக்கு மிக மலிவான பொருட்கள் நல்ல குவாலிட்டிலையும் இங்கே கிடைக்கும். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்ம அங்கே ரோட்டில் போகும்பொழுது நிறைய ஷாப்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஷாப்பில் பார்த்திங்கன்னா நிறைய பர்சஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. 100 ரூபாயில இருந்து நிறைய வெரைட்டியான பர்சஸ் எல்லாம் இருந்தது. ஸோ இதெல்லாம் நான் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் அங்கே நிறைய வெயிலாக இருந்தது, என்னால் நிற்கவே முடியல. அதனால் நெக்ஸ்ட் டைம் வாங்கலாம்னு நினச்சேன். ஸோ நமக்கு இங்கே தெரு ஃபுல்லாகவே நிறைய ஷாப்பிங் இருக்கும். இந்த ஷாப்பிங்லாம் தாண்டி நம்ம போகும்பொழுது நமக்கு சரவணா ஸ்டோரில் 100 ருபீஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம இதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். இப்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன மாதிரியான புது ஐட்டம்லாம் இருக்குன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி போட்ட வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ப்ளீஸ் செக் பண்ணுங்கள். ஸ்டிக்கர் ஷீட்ஸு இதை நம்ம வந்து கிச்சனில் டாப்பில் இந்த சுவர்லேயும் ஒட்டலாம், அதே மாதிரி ஷெல்ஃப்லேயும் ஒட்டலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட டேபிள், அதாவது டைனிங் டேபிளில் கொஞ்சம் பழசாக அது மேலேயும் ஒட்டலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அதோட ஒரு சின்ன கை மாதிரி இருக்குது, அது முதுகு சொரியறதுக்குன்னு நினைக்கிறேன். அப்புறமா ஸ்டீலில் நார் இருக்குது. இந்த ஒரு நாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம வாங்கும்பொழுது 14-15 ருபீஸ் வரைக்கும் கிடைக்கும். இது வந்து மொத்தமாக 10 பீஸுன்னு போட்டிருக்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செட்டாக வாங்கணும் 100 ருபீஸ். அப்புறமா ஹேங்கர்ஸ் வந்து கொஞ்சம் எல்லோ ப்ளூ கலர்ஸ்லலாம் லைட் ப்ளூ கலர் சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம துணி காய வைக்கிறதுக்காக போடுறது இந்த கிளிப்ஸ் எல்லாம் இருக்குது. அதோட இந்த நாரும் சேர்த்து ஒரு செட்டாக வருது. ஸோ கொஞ்சம் வேல்யூ கம்மியாக இருக்கிறதுனால 2-3 செட்டாக அவங்க பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நம்ம அப்படியே பேக்காக தான் வாங்கணும். நமக்கு இதில் கொஞ்சமாக கொடுங்கன்னா பிரிக்கலாம் முடியாது. இது கிச்சன் வாலில் ஒட்டுற ஷீட். இது ஒரு ஷீட் மட்டும்தான் வரும், இதோட எதுவும் கிடையாது. ஏன்னா இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், அதனால நமக்கு வந்து இந்த ஷீட் மட்டும் தராங்க. இதுலேருந்து நிறைய டிசைன்ஸ் மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாமே வந்து சாமான் துலக்கிற நார் தான். இது வந்து சின்ன சின்ன பீசஸாக இருக்குது, நிறைய உள்ளே இருக்குது செட்டு. வெஜிடபிள் கட் பண்ணுற ட்ரேலாம் கொஞ்சம் ஆனியன் ஸ்மெல் அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃப்ரூட்ஸ்க்காக தனியாக இந்த மாதிரி ட்ரே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக்கில் இருக்குது. இதோடு வந்து ஒரு கத்தியும் கொடுக்குறாங்க. ரவுண்ட் ஷேப்பில் இந்த ட்ரே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரே, இந்த சின்ன கத்தியெல்லாம் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஜூஸ் பிழியறது. ஸோ லெமன் இல்லைன்னா வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம உள்ளே வச்சுட்டு அப்படியே இப்படி ப்ரெஸ் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு ஜூஸ் எல்லாம் கீழே வந்துடும். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. நார்மலாக இந்த மாதிரி எல்லாம் நம்ம கடையில், ஷாப்பில், அதாவது ஜூஸ் ஷாப்பில் இந்த மாதிரி எல்லாம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வேணால் நம்ம வீட்லேயே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி 100 ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜூஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக பிழிஞ்சிடலாம். முக்கியமாக டொமேட்டோலாம் ஜூஸ் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மிக்ஸி யூஸ் பண்ணாமல் இதுலேயே நம்ம ஜூஸ் ஆக்கிடலாம். இதை யூஸ் பண்ணினா நம்ம தக்காளி ரசம் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வாட்டர் பாட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருந்தது.
இந்த மேலே தூக்கி பார்த்தேன், அப்புறமா பார்த்தா அது வந்து பின்னால் நகர்த்துற மாதிரி இருந்தது. ஸோ ஃப்ரண்ட்டு பேக்கு நகர்த்துற மாதிரி. நார்மலாக ஸ்க்ரூ டைப்பில் வரும் வாட்டர் பாட்டிலுன்னா, இதில் வந்து அப்படியே வந்து சைடில் தள்ளுற மாதிரி இருந்தது. ஸோ இது வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லா இருந்தது. நார்மலாக மூடினா கீழே விழுந்துடும், நம்ம தேடணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இதில் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு இந்த பாட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே சோப்பெல்லாம் செட்டு இருக்குது. இது ஒரு 4-5 சோப் செட்டாக இருக்குது. 4 பெரிய சோப்பும் ஒரு சின்ன சோப்பு மேலே செட்டு. ஸோ அப்படியே 100 ருபீஸ். இஞ்சி பூண்டு இடிக்கிற அந்த கல் கூட இருக்குது. இது வெஜிடபிள் கட்டர், காய்கறி எல்லாம் கட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி. ஸோ உள்ளே நம்ம காய்கறியை போட்டுட்டு இந்த மாதிரி திருப்பும் பொழுது காய்கறிகள்லாம் கட் ஆகும். ஸோ அதேமாதிரி ஃப்ரூட்ஸ் கூட நம்ம வந்து உள்ளே போட்டு இப்போ தக்காளியெல்லாம் இதில் போட்டு சுற்றினாக்கா அப்படியே நமக்கு ஜூஸாக வந்துடும்னு நினைக்கிறேன். ஸோ மிக்சியில் அரைக்கிற வேலை இல்லாமல் சில ஐட்டம்லாம் நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம். இது டஸ்ட்பின்னாக யூஸ் பண்ணும்போது ஆஃபீஸ் யூஸ்க்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம பேப்பர்ஸ் அந்த மாதிரி மட்டும்தான் போடுவோம். ஸோ அதுக்கு மூடி இல்லாமலே இந்த மாதிரி டஸ்ட்பின் தான் யூஸ் பண்ணுவாங்க. முறமும் ஒரு ஜிக்கு வருது. ஸோ செட்டாக தான் நமக்கு அது 100 ருபீஸ். ஒரே சேம் கலர்ஸில் இருக்குது. ஸோ நிறைய கலர்ஸ் இருக்குதுல, நமக்கு வேண்டிய கலரில் வாங்கலாம். அதெல்லாம் ஒரு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இது டஸ்ட்பின் மூடியோட. இங்கே நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இருக்குது. அதிலலாம் ரொம்ப சீப்பாக எனக்கு தோணுச்சு. நல்லா குவாலிட்டி சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், நமக்கு ஃப்ரிட்ஜில் மாவெல்லாம் அரைச்சி வைக்க, இல்லைன்னா சமையல் யூஸ் பண்ணலாம் கண்டெய்னராக, அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. இந்த பேஸ்கெட்டு பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கலர் கூட ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்த்தாலே தெரியுது அந்த குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குன்னு. இதுவும் மூடியோடு வந்திருக்கு. ஸோ நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக ரெண்டு பக்கம் பிடி கூட இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கொஞ்சமாக ஷாப்பிங் பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம வீட்லேயே டேபிள் மேலே நமக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு மூடி போட்ட மாதிரி வைக்கலாம். டைனிங் டேபிள் நம்ம ஃப்ரூட்ஸ் வைக்கும்பொழுது இந்த மாதிரி ஐட்டம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நெட்டு மாதிரி இருக்கிறதால நமக்கு கொசு வராமலும் இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இந்த டப்பு பாருங்கள், இவ்வளோ பெரிய டப்பு மூடியோட 100 ருபீஸ் தான். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாம் மூடியோட சைடில் பிடிக்க பிடி கூட இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெருசு. நமக்கு வெளியிலலாம் இந்த மாதிரி மூடி போட்ட டப்பு வந்து 100 ருபீஸ்க்கு கிடைக்க சான்ஸே இல்லைன்னு நினைக்கிறேன். நான் கையில் அளந்து பார்த்தா 2 ஜான் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது குவாலிட்டி. நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த பக்கெட் கூட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது. இது 100 ருபீஸ் தான். இந்த வாட்டர் பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா 2, 3 அந்த மாதிரி செட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து 3 ஒரு நெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. சிலது வந்து 4 இருக்குது. அது அப்படியே செட்டாக வாங்கணும், 100 ரூபா.
இது எல்லாமே செட்டாக வாங்கும்பொழுது மொத்தமாக தான் வாங்கணும். இதில் 2 அதில் 1 அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் அது கூட சூப்பராக 100 ரூபாய்க்கு தான் கிடைக்கிது. அந்த சோப் பாருங்கள், இப்போது இது பெரிய சோப்பு 4 இருக்குது. அது ஒன்று ஒன்று 25 ரூபா போட்டிருக்கு. ஸோ அதோடு வந்து நமக்கு 10 ருபீஸ் சோப் ஒன்று எக்ஸ்ட்ராவாக அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அந்த செட்டில். ஸோ நம்ம மொத்தமாக வெளியில் வாங்க 110 ரூபா ஆகணும். 100 ருபீஸ் தான் இங்கே. இது எல்லாமே கப்ஸு, டீ காஃபி ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து 2 சிலது 3 அந்த மாதிரி செட்டாக வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம டஸ்ட்பின் உள்ளே யூஸ் பண்ணுற இந்த பிளாக் கலர் கவர்ஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி டஸ்ட்பினுக்கு யூஸ் பண்ணுற கவர்ஸு ஒவ்வொரு பாக்ஸ்லையுமே 30 பீசஸ் இருக்குதுன்னு போட்டிருக்கு. ஸோ 2 பீஸு செட்டு அப்படியே நமக்கு 100 ருபீஸ் கிடைக்கும். ஸோ நான் இது தனியாக எப்பவும் வாங்கினதில்லை, அதனால் எனக்கு தனி ரேட் தெரியல. அது மேலே ரேட் இருக்கான்னு செக் பண்ணினேன், தனியாக ரேட் இல்லை. ஸோ வாங்குறவங்களுக்கு ரெகுலராக வாங்குறவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். இது வந்துட்டு நமக்கு துணி காய போடுறதுக்காக போடுற கிளிப்ஸு. சில பிளாஸ்டிக் கிளிப்ஸ் இருக்குது, அது ஸ்மால் சைஸாக இருக்குது. கிட்ஸ் ட்ரெஸ்ஸஸ்ஸு, சின்ன சின்ன ட்ரெஸ் இதெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்துட்டு இந்த உட்டனில் இருக்கிற மாதிரி கிளிப்பு. ஸோ இது ரெண்டுமே சேர்த்து மொத்தம் செட்டாக தான் நமக்கு இங்கே கிடைக்கிது. அது 100 ருபீஸ்க்கு நமக்கு இது மொத்தமே கிடைக்கும். ஸோ அதில் இன்னும் நிறைய கிளிப்ஸ் இருக்குது, அது எவ்வளோ இருக்குது நம்ம கவுண்ட் பண்ண முடியல. அதேமாதிரி வாட்டர் பாட்டில் 2 இருக்குது, இது வந்து கப்ஸு 2 இருக்குது. 2 செட்டாக சேர்த்து நமக்கு 100 ரூபா. ஸோ ஒரு கப்பு இது 50 ருபீஸ் தான் வருது. ரொம்ப பெரிய சைஸாக இருந்தது. இது வந்து நமக்கு துணிகளுக்கு நடுவுலலாம் புழுவெல்லாம் வராமல் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ண நாப்தலின் பால்ஸ். ஸோ அது வந்து 4 பாக்ஸ் இருக்குது செட்டு, அப்படியே 100 ருபீஸ். இது நம்ம காஃபி, டீ இல்லைன்னா தயிர் அந்த மாதிரி கடையறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து பேட்ரி இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருந்தேன், எங்கள் பொண்ணு வீட்டில் இருக்குது. ஸோ இது பார்த்தோன்னே நான் வாங்கணும்னு நினச்சேன், ஃபஸ்ட்லேயே பார்த்தேன். ஸோ அப்புறமா வாங்கணும்னு நினச்சி மறந்துட்டு வந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் போனப்போ கண்டிப்பாக அதை நான் வாங்கணும்னு நினச்சிருக்கேன். அது அப்படியே வந்து நுர நிறைய வரும் இந்த காஃபியெல்லாம் சூப்பராக அந்த மாதிரி ஐட்டம். இது பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு 3 அடுக்கு இருக்குது. சிலதில் வந்து 2 அடுக்கும் இருக்கும். சில பெரிய சைஸ் வரும், சில சின்ன சைஸ் வரும். ஸோ அதோடைய குவாலிட்டியை பொறுத்து இந்த 3 அடுக்கு இருக்கிற இந்த ஸ்டாண்டு வந்துட்டு நமக்கு 100 ரூபாய்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர் இது. இதில் நிறைய கலர்ஸ் கூட இருக்குது. இது வந்து நமக்கு கேஸ் சிலிண்டர் வைக்கிற ஸ்டாண்ட் இது. ஸோ அதோடு நமக்கு ஒரு ஜூஸரும் கிடைக்கிது, ஆரஞ்சு ஜூஸ் பிழியிறது பிளாஸ்டிக்கில். ஸோ இது ரெண்டும் சேர்த்தே வந்துட்டு நமக்கு 100 ருபீஸ் தான். நான் இந்த சிலிண்டர் வைக்கிற ஸ்டாண்டு மட்டுமே தனியாக 100 அபோவ் இவ்வளோ வாங்கியிருந்தேன் நான். ஸோ இங்கே வந்து இது பார்த்து எனக்கு ரொம்ப கம்மி இருந்தது ரேட்டு, பட் ஆல்ரெடி நான் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி இது வந்து மேட்டு. ஸோ நல்லா வந்து தண்ணி பட்டால் கூட நல்லா அப்சர்வ் ஆகிடும் அந்த மாதிரி மேட்டு. ஓவல் ஷேப்பில் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தது. இது எல்லாமே ஒவ்வொன்றும் 100 ருபீஸ்.
இது ஸ்டூலு, அந்த 2 ஸ்டூல் செட்டு இது. அதாவது சின்ன மனை மாதிரி வரும். ஸோ உட்காரத்துக்கு நமக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன ரவுண்டு ஸ்டூல் இது. பாத்ரூம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த பெரிய ஸ்டூலும் நமக்கு 100 ருபீஸ் தான். சின்னதுன்னா ரெண்டாக சேர்த்து யூஸ் வாங்கிக்கணும். இது பெருசுனா ஒன்று தான் வரும். இது பாருங்க, நமக்கு 2 in 1 மாதிரி. இதில் கொழுக்கட்டை செய்யலாம் இதில் வச்சுட்டு. அதே சமயத்தில் கீழே வந்து பூரி செய்யலாம். குட்டியாக பூரி உருண்டை வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணினா பூரி ரெடி ஆகிடும். ஸோ இவங்க 2 in 1 இது யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருந்தது, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ பூரியும் கொழுக்கட்டையும் செய்வதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டூல் இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே வந்து நம்ம சமையலறையில் இருக்க வேண்டிய ஐட்டமாக தோணுச்சு. ஏன்னா கொழுக்கட்டை வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சைஸாக இருந்தது. குட்டி குட்டி கொழுக்கட்டை தான் செய்ய முடியும். பூரி கூட நம்ம சாதாரணமாக செய்யறதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருந்தது. இது வந்து நமக்கு தயிர் கடையிறது. ஸோ இப்படி கையில் வச்சு சுற்றும் போது இப்படியே தயிர் கடையலாம். அந்த மாதிரி இந்த கம்பியெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருந்தது. ஸோ நம்ம வந்து அதிகம் தண்ணியெல்லாம் வைக்காமல் நல்லா தொடச்சி வச்சுட்டாக்கா நம்ம லாங் லைஃபாக இருக்கும் இது. இல்லைன்னா துருப்பிடிக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இதை பார்த்தோன்னே அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா 100 ருபீஸ் என்னும்பொழுது அந்த குவாலிட்டி கொஞ்சம் இதுவாக இருந்தது. ஸோ நம்ம அதை பார்த்து யூஸ் பண்ணுறது பார்த்து வாங்கணும். ஸோ நமக்கு என்ன தான் நமக்கு 100 ருபீஸ் பொருள் கிடைச்சாலும் அது நமக்கு தேவைப்பட்டால் நமக்கு ரொம்ப ஓகேன்னா நம்ம வாங்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு செட்டு அப்படியே இருந்தது. இந்த செட்டில் என்ன இருக்குன்னா, ஐட்டம் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கும் பொழுது அந்த பேக்கிங் என்ன இருக்குன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன பையன் இருந்தான். ஸோ அந்த பையன் தான் கேட்டேன். அவன் தான் சொல்லிட்டு இருந்தார். இதில் என்ன இருக்குன்னா, நமக்கு வந்து பித்தளை பாத்திரங்கள்லாம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோமே, ஸோ அந்த ஒரு பவுடர் இருக்குது. அதோட தேய்க்கிறதுக்கு கைக்கு போகிற க்ளவுஸ் இருக்குது. அதோட நாப்தலின் பால்ஸ் இருக்குது. இதெல்லாமே செட்டாக இதில் இருக்குது. அந்த செட்டு தான் நமக்கு 100 ருபீஸ்க்கு கிடைக்கும். அந்த பிங்காக இருக்கிறதெல்லாம் நாப்தலின் பால்ஸு. அதே மாதிரி இன்னொன்று க்ரீனாக இருக்குது. இது வந்து பாத்ரூமில் யூஸ் பண்ணுற நாப்தலின் பால்ஸ்ன்னு சொன்னாங்க அந்த பையன். ஸோ அதோடு வந்துட்டு நமக்கு 2 பேக்கெட் இருக்குது. ஒன்று வந்து பித்தளை பாத்திரங்கள் தேய்க்கிறது, Sink ட்ரெயினர். அது அந்த ப்ளூ கலரில் இருக்குது Sink ட்ரெயினர். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம். ஷிங்கில் வந்துட்டு நமக்கு அடப்பு ஏற்பட்டால் நம்ம அதை எப்படி எடுக்கிறதுன்னு. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுற பவுடர் தான் அது. ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதையும் பாருங்கள். ஸோ இந்த பவுடர் எடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற அந்த Sink அடைப்பை வந்து நம்ம நீக்க முடியும்.
Sink அடைப்பு எடுக்கிறது, அப்புறமா வந்து பித்தளை பாத்திரங்களை எல்லாம் துலக்கிறது, அதுக்கு போடுற க்ளவுஸு, அதோட நாப்தலின் பால்ஸ் இருக்குது, பாத்ரூமில் விற்கிற நாப்தலின் பால்ஸ். ஸோ மொத்தம் 5 பொருட்கள் இருக்குது. மொத்தமே 100 ரூபாய். எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தோணிச்சது. ஏன்னா சில ஐட்டம் வந்து அது மேலே ரேட்டே வந்து 70 ருபீஸ் அபோவ் இருந்தது.
Sink அடைப்பு நிற்கிற அந்த பவுடர் மட்டுமே தனியாக நான் 30 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த மாதிரி சில குறிப்பிட்ட பொருட்கள் வந்து இவ்வளோ கம்மியாக எப்படி தர முடியும்னு தோணுது.
இன்னும் இங்கே நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. பார்க்கவே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், இந்த ஐட்டம்லாம் எப்படி 100 ருபீஸ் தருவாங்கன்னு. ஸோ அது என்ன ஐட்டம் இருக்குன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோ போட்ட உடனே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.